திமுக கூட்டணியில் ராமதாஸின் பாமக! ஸ்டாலின் எடுத்த அதிரடி முடிவு, உச்சகட்ட கோபத்தில் திருமாவளவன். தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்கி வரும் நிலையில் மாநில அரசியலில் புதிய மாற்றங்கள் தீவிரமாக வருகின்றன. பாரம்பரிய திமுக அதிமுக இடையே நடைபெறும் நேரடி மோதலுக்கு இந்த முறை ஒரு மூன்றாவது சக்தியாக நடிகர் விஜய் தலைமையிலான தவெக களம் இறங்கியுள்ளது. விஜயின் வருகை குறிப்பாக இளைஞர்களுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாட்டின் அரசியல் சமன்பாடுகள் புதிய திருப்பத்தை எடுத்துள்ளன. குறிப்பாக பாமக தந்தை மகன் இடையிலான மோதல் அரசியல் நிலவரத்தை பாதிக்க தொடங்கியுள்ளது. கட்சி நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அவரது மகன் அன்புமணி ராமதாஸ் இடையே கூட்டணி யாருடன் இருக்க வேண்டும் என்ற கேள்வியில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. அன்புமணி பாமக கட்சி பாஜக கூட்டணியில் தொடர வேண்டும் என வலியுறுத்துகின்றார். அவரது கணிப்புப்படி பாஜக அதிமுக கூட்டணியில் பாமக இணைந்தால் கட்சிக்கு பல மாவட்டங்களில் வாக்கு வங்கிகள் உறுதியாக இருக்கும் என நம்புகிறார். ஆனால் ராமதாஸ் பாஜக கூட்டணியில் தொடர்வதை விரும்பவில்லை என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. அவர் திமுக தலைமையிலான கூட்டணியுடன் சேர்வது கட்சிக்கு தீங்கு செய்யாது என நம்புகிறார். இதற்கு முக்கிய காரணம் திமுக அரசு சமூக நீதிக்காகவும் தலித் நலனுக்காகவும் செயல்படுவதாக ராமதாஸ் நம்புவதும் பாஜக அரசுக்கு எதிராக அவர் பலமுறை கருத்து வெளியிட்டதுமாகும். இத்தகைய சூழலில் ராமதாஸ் உடல்நலக்குறைவால் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை நேரில் சந்தித்து நலம் விசாரிக்க அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி, திமுக தலைவர் மற்றும் முதல்வர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பலரும் சென்றனர். திருமாவளவன் தொலைபேசியில் அழைத்து நலம் விசாரித்தது கூட அரசியல் அரங்கில் முக்கியமான சிக்கலாக பார்க்கப்படுகிறது. இந்நிகழ்வுகளுக்கு பிறகு ராமதாஸ் திமுக தலைமைக்கு கூட்டணியில் இணைய விருப்பம் தெரிவித்ததாக சில தகவல்கள் வெளியாகின. ஆனால் திமுக தலைமையோ பாமக திமுக கூட்டணியில் இணைய வேண்டுமெனில் முதலில் திருமாவளவன் சம்மதிக்க வேண்டும் என கூறியதாகவும் செய்திகள் பரவுகின்றன. இதன் காரணம் விசிக தலைவர் திருமாவளவன் மற்றும் பாமக இடையே பழைய அரசியல் முரண்பாடுகள் நிலவுவதும் இருவரின் வாக்கு வங்கிகள் ஒரே சமூக அடிப்படையில் இருப்பதுமாகும். இதனால் திமுக கூட்டணியில் புதிய குழப்ப நிலை உருவாகியுள்ளது. ராமதாஸ் உண்மையிலேயே திமுக பக்கம் சென்றால் அன்புமணி பாஜக கூட்டணியில் நீடிப்பாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இது பாமக கட்சியை இரு பிரிவுகளாக பிளக்கக்கூடும் என அரசியல் வட்டாரங்கள் எச்சரிக்கின்றன.